யாருமே டைரக்டரு இல்லை முதல்ல சிங்கம்புள்ளி சார் வந்து ஒரு காலத்தில் இயக்குனர் இப்போ முழு நேரம் நடிகர் அப்புறம் எங்கள் சரவண சரவண்பியா அவர்கள் அவரும் டைரக்டரு இப்போ அவரும் முழு நேரம் நடிகர் அப்புறம் எங்கள் தலைவர் ஆர் உதயகுமார் சார் அவர்கள் இப்போ அவரும் நடிகர் ஆயிட்டாரு ஆமாம் மின்ிஸ்டா இருந்து இருந்தார் அப்புறம் எழுதி சார் வந்து இப்போ சிஎம் ஆக்கியிருக்காரு அடுத்து யாராவது சி பிஎம் ஆக்கி விட்டு வர வளர்ச்சி தொடரட்டும் ஆமாம் சீக்கிரம் வந்துடுறேன் அப்புறம் பார்த்தா சரி இந்த படத்தை இயக்குனர் தான் இயக்குனர் இருக்க பார்த்தா நம்ம தமிழ் சார் வந்து அவரையும் சிறந்த நடிகர்னுட்டார் இப்போ இயக்குனருக்கு பஞ்சமாக போச்சு திரையுலகிலேயே இன்றைக்கி பஞ்சம் வந்து இயக்குநர்களுக்கு தான் சின்ன சூழ்ச்சி வந்து நடக்குது இயக்குனர்லாம் நடிகர் ஆக்கிட்டு ஒதுக்கிறாங்க அப்படியே அந்த சூட்ஜி எல்லாம் விழுந்துட்டு நினைக்கிறேன் சர்னுஷ்பே சார் அடுத்து படம் பண்ணணும் சார் சிங்கமொள்ளி சார் மகாராஜாக்கு மேல படம் பண்ணணும் பார்க் ட்ரெய்லர் பாடல்கள் எல்லாமே அருமை எல்லாம் பொழுது பேசிட்டாங்க பாடலுக்கு முன்னாடியே அம்ரா மிஸ்டர் அமரா சார் பாராட்டணும் மூணு பாட்டும் மூணு விதம் இந்த படத்தோட கதாநாயகன் தமன் சார் நிறையா படங்கள் கதாநாயகம் நடிச்சிக்கிட்டு இருக்காரு இப்போ நிறைய படங்களை பார்க்குறோம் சிலர்லாம் கதாநாயகன் சொல்கிறாங்க அவன் பார்க்க முடியல ஆனால் இவர் ஒரு அந்த ஒரு கதா எனக்குள்ள தகுதி அந்த அழகு அந்த ஹைட்டு கலரு எல்லாம் கரெக்டாக அமைஞ்சிருக்கு நடிப்பு நான் நடிப்பை பார்த்தேன் நீங்கள் தான் முத்தத்தை நான் வந்து அவர் என்ன பார்க்கணும் அதை பார்த்தேன் அவர் விஜயகுமார் விதகுமார் சார் வந்து ஹீரோட அம்மா அழகா இருக்கு அவங்கள ரசிச்சிருக்காரு அவரு நான் என்ன செய்ய அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி கண்ணு தேடும் இப்படியா ஏ கதாநாயகிருக்கு கண்ணெடுத்த அலை இருக்குது அதெல்லாம் படலை கதாநாய அம்மா சரி ஓகே வயசு கோளாறு கவிங்கட்டு மட்டும் இல்லை எங்கள் இருக்கு அந்த ஏற்ற மாதிரி கோளாறு அப்புறம் நம்ம கவிஞர் ராஜா சாரா ராசா மன்ம ராசா பின்னிட்ட ராசா எல்லோரும் அந்த பெரும்பாலும் இயக்குனர் வந்து இருக்க பாலரசில் வந்து பெண்கள் இடையே இடையில செக்ஸாக பார்ப்பாங்க இவரை எக்ஸை பார்த்துருக்காரு எவ்வளவு புதுமையான பார்வை பாருங்க செக்ஸை பார்த்த இடையே வந்து அவர் எக்ஸை பார்த்துருக்காரு அப்புறம் ஒய் மேலே போறாரு அது விளக்கம் வேறு ஒய் அடி மேலே போதும் இப்படிலாம் ஒரு இங்கிலீஷை கெடுக்கலாம்ட்டு ஓகேங்களா இங்கிலீஷ் வார்த்தையில அழகா ஒரு பெண்களை நினைச்சு பார்த்துருக்காரு மிகப்பெரிய கவிஞர் அவர் ஆமாம் எல்லாருமே இப்ப கண்ணதாசன் சார் இருக்கட்டும் வைரமுத்து சார் இருக்கட்டும் நிறைய பாடல்கள் தத்துவ சாங்கு தான் பாடலாக கொடுத்து அதுக்கு டியூன் பண்ணியிருப்பாங்க எல்லாரும் வீர சார் இருக்கட்டும் யார் ரகுமானாக இருக்கட்டும் ஏர் ரம சார்லாம் அந்த கண்ணுக்கு மையாலுக்குலாம் அவர் சாங்கு கொடுத்தாரு அதுக்கு டீம் போட்டார் அந்த மாதிரி சாங் கண்ணாசன் சார்லாம் நிறைய தத்துவ சாங்கு எம்எஸ்வரில் கொடுத்து அதுக்கு டீம் போடுவாங்க ஐட்ட சாங்க ஒரு சாங்காக கொடுத்து அதுக்கு கதை மீச டீம் போட வச்ச ஒரே சாதனையாளர் ராசா அன்மராசா அப்புறம் இங்கே வருஷம் ஒன்றே ஒன்று நான் கற்றுக்கிட்டது வருஷம் நம்ம இயக்குனர் முருகன்ட்டு இருந்து நானும் இது எல்லா படத்துக்குமே ஒரு ரெண்டு மணிநேரம் ரெண்டு மணி நேரம் கசுருக்கேன் மூச்சு பிடிக்க நடித்து வில்லன் மாதிரி நடித்து ஹீரோ மென் ஹீரோ ஹீரோ மாதிரி நடித்து காமெடியன் மாதிரி நடித்து எல்லாம் நடித்து நடித்து வாய்ப்பு வாங்கியிருக்கேன் மனுஷன் ரெண்டே லைன் ஃபர்ஸ்ட் ஹாஃபு வயிறு வலிக்கும் செகண்ட் ஹாஃப் நெஞ்சு வலிக்கும் கதை ஓகே எப்படியாது நாங்கள் ரெண்டு மணி நேரம் கதை சொல்லி கூட ரெண்டு நாள் டைம் கொடுங்கிறாங்க அனுப்பி அனுப்பிடுவாங்க அப்புறம் தான் சரி அங்கே நொட்டை இங்கே நொட்டை நம்ம சரி அது சரி பண்ணிடுவோம் ஏன்னா வாய்ப்பு வருங்க நம்மளுக்கு அது சரி பண்ணிடலாம் இப்பெல்லாம் நாங்கள் வாய்ப்பு பிடிச்சி வந்திருக்கோம் ஃபர்ஸ்டாப்ல வயிறு வலிக்கும் செகண்டாப் நெஞ்சு வலிக்கும் முடிஞ்சு அதுக்கு அதுக்கு இதை புரிஞ்சுட்டு ஒரு பிடிச்சிருந்திருக்கு ஓகே கரெக்டா பாருங்க இந்த மாதிரி பிடிச்சி எங்களுக்கு கிடைக்கலையா நாங்கள் மூச்சு முட்டு கதை வேண்டியிருக்கு அதனால இவர் மாதிரி கதை சொல்கிறதுக்கு ரெடி ஆகிக்கணும் நான் மட்டும் இல்லை எங்கள் தலை உதயகுமார் சரோ நீங்கள் ரசிச்சு அப்படியே அப்படிலாம் பண்ணாதியே அதனால என்ன பாட்டது முத்துமணி மாலை ரசி ரசி எடுத்துப்பார் நீங்கள் ஐயா இருக்க ராசா இருக்கார்ல அது மாதிரி சாங்கன்னு கான் ரீஎன்ட்ரி கட்டாக ஆமாம் அந்த மாதிரி ரசிச்சு கதையெல்லாம் இப்போ பண்ணக்கூடாது இந்த நம்ம ஏ மாதிரி ஆனால் கடினமான உழைப்பாளின்னு தெரிஞ்சிருக்க எல்லாரும் பேசும்போது ரொம்ப உழைப்பை பாராட்டியிருக்காங்க கண்டிப்பாக உங்கள் உழைப்புக்கு வெற்றி கிடைக்கும் எனக்கும் நம்ம புலீசர் நடராசன் சருக்குற ஒற்றுமை அவர் சொந்த ஒரு திருவண்ணாமலை நானும் திருவண்ணாமலையும் படம் எடுத்திருக்கேன் திருவண்ணாமலைனாலே பவர் தான் ஜோதி தான் அண்ணாமலை வேண்டிக்கிட்டா நினச்சது நடக்கும் நானும் அண்ணாமலை வேண்டிக்கிறேன் இந்த படம் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் அப்புறம் கதாநாய் ஸ்வேதா டாரதி டாரதி பாரதிக்கு போல் இங்கே டாரதி ஸ்வேதா சுருக்கம் சொல்லிடுவோம் ஸ்வேதா ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் பிரேமில் பார்க்கும்போது நல்லா கொழுக்குழுன்னு ஹீரோயின் அப்போல்லாம் சிம்ரன் திரிஷா இவங்க தான் சினிமா இருப்பாங்க ஒரு பக்கம் ஜோதியா கொழுக்குழுன்னு இருப்பாங்க அதுக்கப்புறம் குஸ்பு அவங்க கொஞ்சம் கொழு கொழுன்னு இருப்பாங்க வந்து பசுல தரவும் கொஞ்சம் கொழு கொழுந்தான் இருப்பாங்க அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் குறைச்சிட்டாங்க வச்சுங்களேன் இப்போ வைப்போர் எல்லா ஹீரோனுமே ரொம்ப சிலிமா பத்து நாள் பட்டி கிடந்த மாதிரி இருக்காங்க ஆனால் சுவேதா வந்து இதில் பழைய ஹீரோன் மாதிரி நல்லா ஃபேஸ்லாம் கொஞ்சம் குழு கொழுன்னு ஏன்னா மொழு மொழுன்னு அப்படிதாங்க ஒரு சதப்பிடிப்பு இருக்குனுங்க கதை பிடிப்பு இருக்கணும் கதாநாயகிக்கு சதைப்பிடி பிறக்கணும் நம்மளால காஞ்சி போடுறாங்க அங்கே அங்கேயும் ஹீரோனு காஞ்சி போனிக்கலாம் என்னங்க ரசிக்கிறது அது ஆமாம் அது தான் அதான் சொல்ல அவங்க எண்ணத்துக்கு வார்த்தை வருங்க எங்கள் தலைவர் எல்லாத்தையும் எல்லாருக்கும் எல்லாத்துலேயும் அவர் தான் தலைமைக்கு ஆமாம் ரொம்ப ச அழகாக இருக்கீங்க அப்போடு உடம்ப குறைச்சிட்டு நினைக்கிறேன் குறைக்காதீங்க உங்களுக்கு வந்து அந்த சதை சதைப்பிடிப்பானது அழகு இதுக்கு மேலே உடம்பை குறைச்சிடாதீங்க ஏன்னா தமன் சார் உங்களுக்கு பாராட்டுகள் கதாநாயகி கன்னடத்து பைங்களே அழகாக பேசினாங்க நான் உண்மையிலேயே மேடையை பேசுனது இல்லையே ரொம்ப அழகாக பேசுனது அந்த கன்னடத்து கதாநாயகி தான் ஏன்னா அதை தான் ரசிப்போம் நமக்கு செந்தமில்ல பேச கற்றுனா என்கிட்ட ரசிக்க மாட்டாங்கம்லாம் தெரியாத மொழியிலேருந்து தமிழை பேசும்போது ரசிப்போம் நாங்கள் தமிழர்கள் வந்து எங்களுக்கு மொழி எல்லாம் எதுவுமே இல்லை நாங்கள் கன்னடத்தில் வந்து சராஜ தேவியை கன்னட பைங்கிலும் பட்டம் கொடுத்து ரசித்து ஆளுக்கு நாங்கள் வேறு எந்த மாநிலத்திலையும் தமிழ் பைங்கிலே தமிழ் அழகின்னு வேறு எவனும் ரசிக்க மாட்டோம் நாங்கள் தான் தமிழர்கள் தான் கன்னடத்தில் வந்தாலும் சரி மலையாளத்தில் வந்தாலும் சரி நாங்கள் எங்கள் வீட்டு பொண்ணாக ரசிப்போம் அது மாதிரி உங்களையும் வரவே இருக்கிறோம் இந்த படம் மிகப்பெரிய குறி வாழ்த்துக்கள் சீக்கிரம் அளவிற போது அடுத்தவர் சொல்லிருப்போம்